என்ன இவ்வளவு கேவலமா இறங்கியிருக்கீங்க? மீடியாவின் கேவலம் பார்ட் டூ. நகை திருடி வழக்கில் கைதான தவெக பெண் நிர்வாகி. இப்ப இன்னொரு போட்டோ போடுறேன் பாருங்களேன்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
அதுல பாருங்களேன், டிவிகே கொடியெல்லாம் இங்க டிஎம்கே கொடியா மாறி இருக்கு. இது கூட பரவாயில்ல, அவங்கள ஒண்ணு மென்ஷன் பண்ணிருப்பாங்க பாருங்களேன், மேல்புற ஒன்றிய இணை செயலாளரா. மேல்புற ஒன்றியத்துல இருக்க ஆளுங்களோட டீடைல்ஸ் பாத்திரலாமா? பாருங்க. இந்த பொழப்புக்கு
அட வெக்கம் கட்டுறீங்களா? இதுக்கு இருக்கிற வெள்ளையங்கிலி மலையில குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இங்க இருக்கிற சாமானிய மக்களுக்கு நீங்க போற நியூஸ் ஆயா உலகத்தையே அறிய வைக்குது. அதுலயும் நீங்க ஃபேக்கா ஒரு நியூஸ் போட்டு இங்க இருக்கிற மக்களையும் ஃபேக் ஆக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட நியூஸ் என்ன பாக்குறாங்களோ அதே தான் அவங்க வெளியே போய் சொல்லுவாங்க, பேசுவாங்க. ஓப்பனா சொல்றேன், ரியல் ஃபேஸ் வச்சுதான் ரீலே போட்டிருக்கேன். பாலிமர் நியூஸ், தந்தி டிவி, புதிய தலைமுறை அண்ட் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் பரப்புற கொத்தடிமைகள் இவங்கெல்லாம் இருக்கிற ஃபேக் நியூஸை பரப்பி மக்கள் மனசை பொய்யாக்குறதுக்கு நியூஸ் சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாலே போதும், இங்க எந்த ஃபேக் நியூஸும் பரவாது. நான் தப்பா பேசுனா கமெண்ட் பண்ணுங்க, கரெக்டா பேசுனா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். பை.